மாவீரன் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்கள் 1990 காலகட்டங்களில் நமது தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவையில் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது அண்ணனோடு பயணித்த லட்சக்கணக்கான நிர்வாகிகள் நானும் ஒருவன். அண்ணன் சண்முகையா பாண்டியனை பற்றி பேச வேண்டும் என்றால் ஏராளம் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய இளைஞர் பட்டாளத்தை கட்டமைத்து இருவரும் திராவிட கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். சிம்மக்கரலோன். அவருடைய பேச்சை கேட்பதற்காகவே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடுவார்கள். சென்னை தலைநகர் நந்தனத்திலே தேவரையாவுடைய திருவுருவச் சிலையை 1995 நிறுவப்பட்ட பொழுது அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்களோடு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தென் மாவட்டத்திலிருந்து திரண்டார்கள். இதையெல்லாம் தேவர் சமுதாயத்துக்கு ஆற்றிய அவருடைய பங்கு அளப்பரியது. தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவையில் அவர் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளராக பதவி வகித்த பொழுது நானெல்லாம் அவருடைய எங்கெல்லாம் கூட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அவருடைய கூட்டத்திற்கு சென்று அவருடைய பேச்சை கேட்பது உண்டு. மாவீரன் மறையவில்லை. தேவர் சமுதாய மக்களுடைய மனதிலே நீண்டு நிலைத்திருப்பார். தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை அவருடைய நேற்றைய நாளான அந்த நாளை 5ஆம் தேதியை ஒரு வீர வணக்க நாளாக தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை தொடர்ந்து முன்னெடுக்கும். அது மட்டுமல்ல, சுவரொட்டிகளாகட்டும் விளம்பர பதாகைகளாகட்டும் அனைத்திலும் அண்ணனுடைய படம் நிச்சயமாக இடம்பெறும். ஏனென்று சொன்னால் இவரை போன்ற ஒரு வீரமான, யாருக்கும் பயப்படாத நெஞ்சுரம் கொண்ட ஒரு தலைவர் இனிமேல் நிச்சயமாக இருக்கப் போவதில்லை. அரசியல் கட்சிகளுக்கு அடிபணியாமல், யாரிடமும் கையூட்டு பெறாமல், சமுதாயத்தை கொண்டு போய் அடகு வைக்காமல் சமுதாயத்துக்காக வாழ்ந்து மறைந்தவர் அண்ணன் சண்முகையா பாண்டியன். ஏனென்று சொன்னால் அவரோடு பயணித்த ஒருவன் என்ற ஒரு அடிப்படையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் அண்ணனுடைய சண்முகையா பாண்டியனுடைய புகழ் நிலைத்திருக்கும் என்று தாயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை தெரிவித்துக் கொள்கிறேன்.